ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடுவானம் சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா பீட்ரூட் வதங்கல். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்டு தோசை எப்படின்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வதங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு தேவையானது பூண்டு தட்டி வச்சுருக்கேன், சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், கூட கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுக்கிறேன், இதுவும் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம இப்போது கலந்து வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் ஊறட்டும். பாத்திரம் வச்சு எண்ணெயும் நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் போட வேண்டியது என்னென்னா, இப்போ தாளிக்கணும். தாளிக்கிறது எப்படின்னா, கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் பாருங்கள் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ அடுத்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இதுலேயே நம்ம பீட்ரூட் வதங்கலுக்காக கலந்து வச்சுருக்கிற மசாலாவை அதில் போட்டுடலாம். இது மசாலா, இது அப்படியே போட்டுடலாம். அதை நல்லா கலந்து வச்சிடலாம். இது நல்லா அப்படியே வெந்து வதங்கி வரட்டும். இப்போ நம்ம பீட்ரூட்டு நல்லா வதங்கிட்டுருக்குது பாருங்கள், எப்படி வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு நல்லா வதங்கட்டும் பாருங்கள். அவ்வளோதான், வதங்கல் நல்லா ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஆயிடுச்சு. இப்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.